சுக்ரா ஜோதிடத்திலிருந்து திருமதி திவ்யலட்சுமி அவர்கள் நம்மிடையே பேச வருகிறார். அவர் வந்து சென்னையில கோட்டை கோட்டவர்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சென்னையில வந்து ஜோதிடம் பார்த்தவர். சென்னையில ஜோதிடம் பார்த்துருக்காங்கன்னா, ஓ சென்னையில இருக்கிறவன் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுன்னு இருப்பான், யாரும் நம்பவும் மாட்டான் பாதி பேர் ஜோதிடத்தை. இப்போ வந்து கோயம்புத்தூர் மதுரை மாதிரி இருக்கிறவங்களாம் அப்படி எது சொன்னாலும் நம்புவாங்க. அது ஒரு பரிகாரம் சொல்லிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா நம்புவாங்க. என்ன, ஆனா சென்னையில இருக்கிறவனுக்கு பரிகாரம் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன் பரிகாரம் தான் சிரிப்பான், பரிகாரம்னு சொன்னான். என்ன, அப்ப சென்னையிலேயே ஜோதிடம் சொல்லியிருக்காங்கன்னா நீங்க எப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அடுத்து அவர்களை நம்மளுடைய சபைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க, அவருக்கு வந்து பொன்னாடை பொன்னாடை நம்ம சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். வாழ்த்துக்கள். இது வச்சுங்க.
ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போன்ற எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோபாலா ஐயா அவர்களுக்கும் வணக்கம். ஐயா தான் எனக்கு இன்னைக்கு முதல் மேடை தந்திருக்காங்க. இதுதான் என்னோட முதல் உரை. அதனால் ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி உண்மைதான். எல்லாரும் வந்து நீ ஜோதிடர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கறவங்க உண்டு. அப்ப மனசுல என்ன இருக்கு? அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு அதுக்கு ஜாமக்கோள் பிரசனம் எனக்கு பெரிய உதவி செய்யுது. நான் ஒருத்தர் வந்ததும் நான் என்ன பண்ண, முதல்ல பிரசனம் போட்டுருவேன். அவங்க வந்து ஏடா கூடமெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்போ அவங்க வந்து உண்மையாவே ஜாதகம் தான் பார்க்க வராங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உதயத்துல வந்து சனி பகவான் வந்தார்னா அவர் வந்து ஏடா கூடமா கேள்வி கேட்பார். ஒண்ணு உதயத்தோட எந்த கிரகம் சம்பந்தப்படுது. சனி பகவான் என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் ஏடா கூடமா கேள்வி கேட்பாரு. அப்ப எனக்கு அது வந்து பயங்கர நல்லாவே உதவி செய்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவான் தொழில்காரகன். அப்ப எனக்கு தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு அந்த மாதிரி இடத்துல வந்து ஆறுடம் இல்லாட்டி கவிப்பு அந்த மாதிரி வரும்போது அவங்க வந்து அதுல ஒரு குறைய கண்டிப்பா சொல்லிடுது. அப்போ உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசும்போது ஆஹ் நம்ம இந்த மாதிரி இந்த பிரசன்னத்தை யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து நம்மள வேணும்னே சீண்டி பாக்குறாங்க, உனக்கு உண்மையிலே ஜாதகம் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்கன்னா நம்ம இந்த பிரசன்னத்தை பார்த்தோம் அவங்கள மூக்க உடச்சி அனுப்பிச்சு விட்டுறலாம். அப்ப அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஜாமக்கோள் பிரசன்னம் அது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து கேள்வி கேட்க வராங்க அப்படின்னா அந்த நேரத்தை வச்சுதான் நம்ம பலன் சொல்ல போறோம். இப்போ இது வந்து இப்போ நான் போட்டது இன்னைக்கு இன்னையோட கோச்சார கிரகங்கள் மொத்தம் இங்க உள்ள இருக்கு. இப்போ இதை சுத்தி ஜாமக்கோள் கிரகங்கள் வெளியே வந்து நிற்கும். ஓகேங்களா? இப்ப இதை வச்சுதான் நம்ம வந்து பலன் சொல்ல போறோம்.
இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் மீன உதயம் வச்சுக்கோங்க. அப்போ அங்க வந்து ஜாமக்கோள் கிரகம் சுக்கிரன் வந்து வெளிக்கட்டத்துல சுக்கிர பகவான் மேல இருக்கிறாரு. அப்போ உள்கட்டத்துல சுக்கிர பகவான் உள்ள இருக்காரு. அப்போ நீச்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அப்படின்னா அவர் எதை பத்தி கேள்வி கேட்க வந்திருப்பாரு அப்படின்னா சுக்கிரன்னா வந்து திருமணத்தை பத்தி கேட்க வந்திருப்பாரு. அப்போ உள்கட்டத்துல வந்து சுக்கிரன் நீச்சம், வெளியில வந்து சுக்கிரன் உச்ச உச்சத்துல இருக்கிறாரு. அப்பன்னா அவர் வந்து எப்படி உக்காந்துருப்பாருன்னா நல்லா பட்டு வேஷ்டி ஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு ஜம்முன்னு வந்து உட்காந்துருப்பாரு. ஆனா உள்ள சுக்கிரன் நீச்சமா இருக்காருன்னா அப்ப அவர் எப்படி இருப்பாரு? சுத்த பத்தமே இல்லாம இருப்பாரு. ஒரு பல்லு கூட வளர்க்கி இருக்க மாட்டாரு. அப்படியே வந்து முன்னாடி உட்காந்து கேள்வி கேட்பாரு. எப்படின்னா நான் இப்ப பாருங்க நான் வந்து உட்காந்து என்னை பத்தி சொல்லுங்க அப்படிங்கும் போது நம்ம இதை ஈஸியா சொல்ல நல்லா பர்ஃபியூம் எல்லாம் போட்டு நல்லா வந்து உட்காந்து, அப்ப நீ பல்லு தேய்ச்சி எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டா இல்ல இப்பதான் நான் வெளியில இருந்து வரேன் அதனால நான் பல்லு தேய்க்கல அப்படின்னுவாரு. அப்போ அந்த கிரகங்கள் வந்து நமக்கு ஈஸியா நல்லதா சொல்லி தந்துரும். ஆஹ் அப்போ ஆஹ் மீன உதயம் அப்படின்னும் போது சுக்கிரன் வந்து மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். அவர் வந்து உதயத்துல உச்சத்துல மீனத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஆஹ் அது என்ன சொல்ல மனைவியோட வம்பு வழக்கு. அப்போ அவர் வந்து பொண்டாட்டி எப்போ உங்க கேட்கலாம், உங்க கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பா, ஆமா இப்பதான் பொண்டாட்டி விவாகரத்து பண்ணிட்டு வரேன் கோர்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னுவாரு. ஆஹ் அப்போ வந்து அப்படி இருந்தா அவர் என்ன கேட்கிறாரு, எனக்கு மறுபடியும் திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்பாரு. ஆஹ் அப்போ நம்ம வந்து அந்த ஆரூடம் வந்து எங்க உட்காருதுன்னு பார்க்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு அந்த இடத்துல கவிப்பு, அப்புறம் ஆரூடம், அது ரெண்டும் வந்து உட்காரும் போது நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க கூடாது. திருமணம் இப்போ ஜாதகம் பார்த்து பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பிடுவோம். அப்படி இருந்தும் நீங்க பிரசன்னம் போட்டு பாருங்களேன், ஆஹ் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சோன்னா அது எந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஒரு பேரண்ட்ஸ் வந்தாங்க என்கிட்ட வந்து இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்கும் போது இதை வந்து வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் இது லவ் மேரேஜ் தான் சரி நான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் யார் கேட்டாலும் பொறுத்த நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லி சரி நீங்க அங்க பாத்துட்டீங்கன்னா அப்ப என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, திருமணமும் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆனதுக்கு அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணா, நான் மேரேஜ் ஆயிட்டு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் அப்படியே கொஞ்சம் டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டே விட்டுட்டாரு. பதினஞ்சாவது நாள் எனக்கு ஃபாரின் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு நாள்ல அது கடகடன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டாரு. அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மன வாழ்க்கையில அந்த தாம்பத்தியம் இல்லாம போயிட்டு அது மூலியமா அவங்களுக்கு பிரச்சனை வந்து அது விவாகரத்து கொண்டு போய் விட்டுருது. அப்ப நம்ம ஜாதகத்தை விட இந்த பிரசன்னத்துல நம்ம பார்க்கும்போது இந்த திருமண பொறுத்துக்கு சூப்பரா கை கொடுக்குது. ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சாரி பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா உதயத்துல அஞ்சுல அப்புறம் ஒன்பதுல வந்து அமரும் போது அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை உண்டு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நீர்நிலைகள்ல போயிட்டு குளிச்சுட்டு வரும்போது இந்த மூணு இடங்கள் கூடுற இடங்கள்ல போய் குளிச்சோம்னா அங்கெல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். சோ அங்க போய் குளிச்சுட்டு வாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஆஹ் அந்த ஜாமக்கோள் கிரகத்துல இந்த பாம்பு கிரகம் வந்து பெரிதும் நமக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி உதயத்தோடு பாம்பு ராகு வந்து அமரும் போது அப்ப பாத்தீங்கன்னா ஏதாச்சும் சின்ன சின்ன விபத்து, ஒரு விதமான கண்டம் அந்த மாதிரி கொடுக்குது. உதயத்தோடு செவ்வாய் பகவான் தொடர்பு பெறும்போது கண்டிப்பா நீங்க யாராவது பாக்குறீங்க, அவங்களுக்கு வந்து கண்ணு இந்த இந்த இடத்துல இந்த சரௌண்டிங்ல அவங்களுக்கு கண்டிப்பா அடிபட்டிருக்கும். நீங்க யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஆஹ் அப்ப நடக்க போகுது எப்படின்னா, செவ்வாயோட டிகிரியும் உதயத்தோட டிகிரியும் ஒன்னா வரும் நேரத்துல கண்டிப்பா அவங்களுக்கு அடிபட்டுரும். அடிபட்டு அவ்வளவு ரத்தம் வந்துடும். செவ்வாய்னால என்ன ரத்தக்காரகன், அது மூலியமா நமக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் கண்டிப்பா கொடுத்துறாரு. அப்படி அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆஹ் மன்னிக்கவும், செவ்வாய் வந்து குலதெய்வ வழிபாடு நம்ம ஏதாவது பண்ணாம விட்டுருப்போம், இந்த பிரார்த்தனை எல்லாம் வச்சிருப்போம், நம்ம நம்ம இது செய்யறோம் அது செய்யறோம் அப்படின்னு சொல்லும் போது அது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவாருன்னா இந்த ஜாமக்கோள் பிரசனம் சுட்டி காட்டுறாரு. அப்போ நீங்க வந்து குலதெய்வத்துக்கு பரிகாரம் பண்ணாம விட்டுருப்பீங்க, ஏதாவது வேண்டுதெல்லாம் வச்சிருப்பீங்க, நீங்க அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா உங்க வாழ்க்கை நல்லா நடக்கும் அப்படியும் அவங்க சொல்லி அனுப்பலாம். ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, ஆஹ் ஒருத்தர் வந்து ஆஹ் பொய்யான ஜாதகம் எப்படி சொல்ல, இவர் ஒருத்தர் இறந்துட்டு இருப்பாரு, அவரோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க, இதை பத்தி பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர் அதுக்கும் என்ன பண்ணுவாங்க, இவன் உண்மையான ஜோதிடரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியோட வேணும்னே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, உதயத்தோடு உதயம் என்ன டிகிரி இருக்கோ அதே டிகிரி மாந்தி பகவானும் அதே டிகிரியில இருக்கும்போது அதுக்குள்ள ராகு காலம் என்ன பண்றோம் அந்த டிகிரியும் பார்க்கணும். அதுவும் இருந்ததுன்னா எல்லாமே சேர்ந்து ஒரே டிகிரியில இருந்ததுன்னா கண்டிப்பா அவர் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதை வச்சு நம்ம ஜாமக்கோள் பிரசனத்தை ஈஸியாகவும் கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் பலன் சொல்லிக்கலாம். ஆஹ் நன்றிங்க. இதோட என்னோட ஆமா.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி. ஜாமக்கோள் பிரசன்னத்தை பத்தி இப்போ வேலூர்ல மிக விரைவில் வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் ஒரு நாள் வகுப்பு, ஒரு நாளா த்ரீ டேஸா ஃபோர் டேஸ், எத்தனை நாள் வகுப்புமா? பேசிக்கு டூ டேஸ் இருக்குமா? இரண்டு நாள் வகுப்பு உண்டு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், பேர் கொடுத்துடலாம். இல்லை திவ்யலட்சுமி தான் எடுக்க போறாங்க வேலூர்ல, வாங்க, welcome. நன்றிம்மா. அடுத்து அடுத்தபடியாக.